தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்னடா இருக்குது தமிழ்லன்னு கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். அவ்வளவுதான் அந்த பையனால முடியுது. பண்ணி இருக்கிறத விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போறேன் முட்டாளே? ரொம்ப கஷ்டம்தான். சமுதாய தொண்டு செய்யறவன்னா அவனுக்கு கடவுள் பக்தி இருக்கக்கூடாது, மரபக்தி இருக்கக்கூடாது, மற்றும் தேசபக்தி இருக்கக்கூடாது, மொழி பக்தி இருக்கக்கூடாது, சமுதாய பக்தி ஒண்ணுதான் இருக்கணும். அவனாலதான் ஏதாவது செய்ய முடியும். எந்த பையன் கடவுளையோ மதத்தையோ சாஸ்திரத்தையோ மொழியோ இலக்கியத்தையோ கையில வச்சுக்கிட்டு சமுதாய தொண்டு செய்யறானோ அவன் சோத்தையும் பிய்யும் கரெக்ட் செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அது இல்லை, கை வச்சா தான் மிஞ்சும். அதுல எதை விட்டாலும் நம்ம திறந்து விட்டு தான் வரும். என்ன நீ தமிழை கடவுள் இருந்து பிரி பார்க்கலாம், உன்னை மானத்தை பிரி பார்க்கலாம். எனவே எந்த இலக்கியத்தில் இருந்தாவது யார் இருக்கிறா நமக்கு? ரெண்டாயிரம் வருஷமா நமக்கு என்ன இருக்குது? மற்ற நாட்டான் செய்யற காரியம் நம்ம ஏன் முடியல? செய்யறதுக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குரல்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா, சங்க இலக்கிய வெங்காயம் அதுல இல்லையா நீ பார்க்க முடியுமா? எதுல இருக்குது? உன் இதுல இருக்கிறதெல்லாம் இந்த சாமியை அம்ம பண்டாச்சு, அதுகளுடைய ஒழுக்கம் நாணயம் உன்னுடைய முட்டாள்தனம் அதுதான் அதுல இருக்குது. நீ வளர்றதுக்கான காரியம் எதில் இருக்குது? வள்ளுவன், நாலடியார், வெங்காயம், அவன் இவன் கருப்பன் இவனுதான் இருக்கானே தவிர காட்டுமிராண்டி காலத்தில் உண்டானவன், காட்டுமிராண்டி கருத்தை வளர்க்கினவன், இன்னைக்கு வந்தவன் அவன். இன்றைய நிலைமை பற்றி, நாளைக்கு நாம நடந்து கொள்ள வேண்டிய முறையை பற்றி, இன்னும் உலகம் மாறுறது எப்படி ஆடும்னு அதுக்கு தகுந்தபடி நம்ம திருத்திக்கிறத பற்றி நம்மகிட்ட எந்த இலக்கியம் இருக்குது? வள்ளுவன் எடுத்துக்கிட்டானா பாப்பானோட அண்ணன் அவன், வேற விதி இல்லாத நம்மளவன் தொங்கிட்டு தெரியலாம். அவனுக்கு மோட்சம் இல்லையா, நரகம் இல்லையா, பாப்பான் இல்லையா, வேதம் இல்லையா, எது இல்லை அவனுக்கு? அவன் எந்த கதையை விட்டான், எந்த கடவுளை விட்டான்? எங்க புள்ளை இல்லாதவன் உன் புள்ளைய வச்சுக்கிட்டு அழுகுறாங்கிற மாதிரி அவனோட குரலை வச்சுக்கிட்டு அழுகுறோம். நாயே இல்லை நமக்கு. ஏன் கடவுளை அவ்வளவு பூச்சி வச்சுட்டோம்? எவன் வந்து எதை சொன்னாலும் அதை கடவுள் மதம் பாப்பான் ஜாதி இல்லாம ஆதாரமே இல்லையே ஒண்ணு கூட. தொல்காப்பியத்தை எடுத்துக்கோ, நன்னூல எடுத்துக்கோ, நெடுங்கணக்கு வெங்காய கணக்கு எடுத்துக்கோ, அரை நானூறு புற நானூறு எடுத்துக்கோ, எது எதை நீ ஒத்தின்னு பேசுறியோ அதெல்லாம் பாப்பா உட்கார்ந்து இருக்கானே, மதம் உட்கார்ந்து இருக்குல்ல. அவனை நீக்கி செய்யறதுன்னு ஒண்ணு மனுஷனுக்கே படியில இன்னி வரைக்கும். அவனை நீக்கி அவன் சம்பந்தத்தை விலக்கி ஒரு காரியம் செய்யலாம்ங்கிற எண்ணம் இன்றைய வரைக்கும் எவனுக்குமே தோணலையே. நம்ம பக்தர்களுக்கு தானே இப்ப தோண போகுது கொஞ்சம் கொஞ்சமா. மாறல, வளரல. நாம ஒரு காரியம் நம்ம நாட்டிலிருந்து ஏற்படல.
இப்படியே இருந்துகிட்டு இருக்கிறோம். இதே பெருசா இருக்கிறோம். இந்த இயக்கம் இல்லாத இருந்தா சொன்னாப்புல இந்த மயில்கள் எல்லாம் கடவுளாக இருக்குமே. போற்றுவான இருக்கலாம் நாமும் இது மயிலீஸ்வரமோ அது பகலாங்கீஸ்வரமோ. இயக்கம் இருக்குனால கொஞ்சம் பயப்படுறோம். இன்னைக்கு என்ன தைரியமா செய்யறோம்? ஒவ்வொரு உற்சவங்கள எவ்வளவு முட்டாள்தனமான உற்சவங்கள், ஏன் அதை வெறுக்கிறோம்? ஆகையினால அழிச்சு விட்டுட்டான் நம்ம முட்டாள்தனத்துல. காரணம் கடவுள், மதம், சாஸ்திரங்கள், பெரியவங்க, இவங்க பெரியவங்களை சொல்லி இவங்க ஆறான்னு கேட்க நமக்கு அறிவு இல்லை. நம்ம சாஸ்திரமும் நம்ம பெரியவனுங்களும் எவன் முட்டா பசங்க தானே நம்ம பெரியவங்க, காட்டுமிராண்டிகள் தானே நம்ம பெரியவங்க. எந்த அறிவாளி நாம நம்ம பெரியவன்னு சொல்ல முடியும்? ஏன் சொல்ல முடியல? பிடிக்கிற ஆளெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்தவன பிடிக்கிறோம், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்தவன பிடிக்கிறோம், எடுக்கிறது எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன எழுதுறத பிடிக்கிறோம். அன்னைக்கு எவனுக்கு அறிவு இருந்தது? எவனுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன அறிவு இருந்திருக்க முடியும்? அவன் எப்படி அறிவை சம்பாதிச்சு இருக்க முடியும்? அவனுக்கு அறிவு பெறத்துக்கு மார்க்கம் எது? வள்ளுவ அறிவோடு இருந்தான்னா அறிவு பெறத்துக்கு மார்க்கம் அவன் சுத்தி சார்பெல்லாம் பார்ப்பான். அவனை சுத்திட்டு இருக்கிறதெல்லாம் மதம், வேதம், புராணம். அவன் தலையில் உட்கார்ந்து இருக்கிற மூட நம்பிக்கை எல்லாம் மேல் லோகம் கீழ் லோகம். அவன் எப்படி அறிவாளியாமோ? நமக்கு அறிவு வருதுன்னா அந்நிய நாட்டை பார்க்கிறோம், அங்க எல்லாம் போயிட்டு வர்றோம், கடவுளை பத்தி துணிகிறோம், கடவுள் என்ன வெங்காயம் என்னன்னு. அந்த புத்தி அன்னைக்கு எப்படி வந்திருக்கும்? ஆண்களால அன்னைக்கு இருந்தவங்க பேர்ல கோபம் சொல்லப்படாட்டாலும் அவனுக்கு அறிவு வர நியாயம் இல்லை. அவனுக்கு இந்த நிலைமை பார்த்து அதுக்கு தகுந்தபடி எழுதவோ கருதவோ சொல்லவோ வாய்ப்பில்லை. நாம் இன்றைக்கு உலகத்தோட ஒட்டிட்டு இருக்கிறோம். எந்த உலகத்தோட ஒட்டிட்டு இருக்கிறோம்? அமெரிக்கா எங்க இருக்கு, நாம் எங்க இருக்கிறோம்? பத்தாயிரம் மைலுக்கு மேல சொல்றோம் அமெரிக்கா. என்ன நாம எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோம்னு அர்த்தம்? எடுத்துக்கிட்டோம்னா நம்பரை போட்டு திருப்பி கூப்பிட்டா ஏன்னு கேட்கிறானே. பதினையாயிரம் மைல்ல பத்தாயிரம் மைல்ல தூரம் இருக்கிறவன் கூப்பிட்ட உடனே ஏனுங்கிறோம். அவன் வாய் மூடுறதுக்கு முன்ன அந்த சத்தம் நமக்கு வருது. சந்திர மண்டலம் எங்கடா இருக்குன்னா ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் மைலுங்கிறோம். எப்படா போகலாம்னா இன்னைக்கு போறப்ப அஞ்சு நாள்ல போய் சேரலாம்ங்கிறோம். அதுக்கு உண்டான அறிவு தான் இப்ப மனுஷனுக்கு தோணும். அவன் கண்ட மண்டலம் என்ன? இதை விட்டு அதுக்கு மேல ஒரு லோகம், அதுக்கு மேல ஒரு லோகம், அதுக்கு மேல ஒரு லோகம், மேல ஏழு, கீழே ஏழு, பதினாலு லோகம். அப்புறம் இதுல மாற்று லோகம், வைகுந்த லோகம், கைலாச லோகம், வெங்காய லோகம், அதுக்கு மேல நரக லோகம்.
எவ்வளவு மடையனா இருந்திருக்க வேணும். இவ்வளவு மனுஷனை மிரட்டுறதுக்கு மடையனாக்குறதுக்கு உண்டாக்கணுமா? அறிவாளியாக்கும் உன்னை உண்டாக்கல. அதுல மாட்டிக்கிட்ட நாம இன்னைக்கு தான் விடுதலை பெறுறோம். எதனால விடுதலை பண்றோம்? அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி, அதன்படி பாரு, ஏ சரியா அதை ஒத்துக்கோ. இன்னைக்கு தான் சொல்ல முடியுது. நீ என்ன பெரியவனாங்கிறான், உன் அறிவுக்கு என்ன அவ்வளவு மரியாதைங்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷத்தில் உட்கார்ந்துட்டு பேசுறேன் மடப்பையில, நீ என்ன பெரியவனாங்கிற. ரெண்டாயிரம் வயசுக்கு இருந்த முட்டாள் பையனை நீ ஒத்துக்கிட்டு அவன் சொன்னபடி கேட்கணுங்கிற, நீ மனுஷனா நினைச்சு பாரு. இப்ப நாங்க சொல்றதுன்னா இனிமேலாவது நீ மனுஷனாகும். பகுத்தறிவாளினால இனிமேல் மனுஷன் ஆகிறவேன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.